வந்து டேப்லெட்ஸ் எடுப்பாங்க. ஸோ தைலம் அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் இந்த ஒரு tea மட்டும் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். ஸோ ரிலீஃப் ஆகிறது ஃபைவ் செகண்ட் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த tea நான் ட்ரை பண்ணது எப்படின்னா நல்லா இருந்துச்சு. இந்த கிளைமேட் சேஞ்சஸ் ஆனாங்க நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல, ஒரு tea சூப்பராக இருக்கே அப்படின்னு. நம்ம tea குடிக்க மாட்டேன். இப்போ இந்த tea குடிச்சதுலேருந்து அவ்வளோ ஃபே இது ஒரு டீக்கா என்னோடய ஃபேவரட்னா டீன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இது ஒரு இந்த tea ஃபேவர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி டீ tea போட்ட அனுபவம் இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரை நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்கள். இது வந்து ஒரு மருத்துவமான tea கூட சொல்லலாம். நம்ம ஃபைவ் நம்மளுக்கு வந்து head பெயினாக இருந்தாலும் சரி, சைனஸ், அல்சர், ஸோ இந்த மாதிரி அல்சர் இது இன்னொன்று இந்த tea குடித்தா அல்சர் அப்படிலாம் இல்லை. ஸோ எதுவுமே அளவுக்கு அமுதம் நஞ்சுன்ற மாதிரி தான். ஸோ நல்லா இருக்குன்றக்கா நிறைய tea குடிச்சிடக்கூடாது, அளவான tea குடித்தாலே போதும். ஒரு நாளைக்கு ஒன்று நான் குடித்தா கூட போதும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து head பெயின், ஸோ இந்த சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க ஸோ ஒரு special tea போட்டு குடித்தாலே சரியாயிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃபைவ் செகண்ட் அந்த ரிலீஃப் பண்ணுறதை நம்ம நிறைய பார்க்கலாம். நிறைய கிளைமேட்டில் சேஞ்சஸ் ஆகுது. ஸோ நம்ம சளி பிடிக்குது, நிறைய அதிகமாக சளி பிடிக்குது. ஸோ நிறைய பேருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் குட்டி குழந்தைங்க எல்லாத்துக்குமே கூட குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் கூட குடிக்கலாம். இந்த tea tea குடிக்கிற பசங்களுக்கு வந்து இது வந்து என்னென்னா இஞ்சி இஞ்சி சும்மா அஞ்சாறு எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரே ஒரு பட்டையை ரெண்டு பீ நம்ம பீசஸாக எடுத்துக்கிறீங்க. அது கூட என்ன பண்ணணும்னா நம்மளோட த்ரீ ரோசஸ். ஸோ ஸோ இந்த த்ரீ ரோசஸ் இந்த tea தூளை ஜஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நீங்கள் எவ்வளோ பேரோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். போட்டுட்டு இந்த இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கங்க. இந்த மசாலா tea குடிச்சு பாருங்களேன், அவ்வளோ ரிலீஃப் ஆகும், நல்லாயிருக்கும். ஃபைவ் செகண்ட்லேயே நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். மெயின் என்ன நம்மளுக்கான அந்த ப்ராப்ளமும் சரியாகும். ஸோ tea பிடிக்காதவங்க கூட இந்த tea குடிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இதில் எல்லாமே ஏலக்காய் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது கூட எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரிங் தான் நான் என்ன பண்ணுறேன், கிராம்பு பட்டையும் ப்ளஸ் இஞ்சி இது ரெண்டையும் மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் நல்லா கொதிச்சிரும். கொதிச்சோடனே நீங்கள் அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம நார்மல் சீனி போட்டு ஆற்றி குடிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த tea குடிச்சிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். மசாலா tea, இது பேர் வந்து மசாலா tea கூட சொல்லலாம். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்படி தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ செம்மையாக இருந்துச்சு. இருமல் இருந்தால் கூட ஒரு ஃபைவ் செகண்ட் இருமல் நிற்கிது. ஸோ அந்தளவுக்கு ஒரு மருத்துவமான ஒரு tea. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ குடிச்சிச்சு. ஸோ ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. ஸோ நான் குடிக்கலாம் அவ்வளோ ஆர்வமாக இருக்கேன். ஸோ நீங்கள் போட்டுட்டு குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஜஸ்ட் ஃபைவ் செகண்ட் ஒரு கொதிச்சிரும். நீங்கள் அந்த ஒரு கொதியிலே நீங்கள் கொதிச்சு விட்டாலே போதும். நீங்கள் ரொம்ப கொதிக்கணும், காய்க்கணும் டீ தூள் அப்படிலாம் அவசியம் இல்லை. இப்போ இந்த டீ நான் வடிகட்ட போகிறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு நான் அப்படியே பருகிட்டு போகிறேன்.
பாருங்க,
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? Thank you. எங்கள் பட்டுக்கு இந்த டீனா ரொம்ப பிடிக்கும்.